அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் கூறக்கூடிய முகமுன் இஸ்லாமியர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கட்டளைகளில் முதன்மையான ஒரு கட்டளை, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பார்த்து சலாம் சொன்னால் அதற்கு பதில் உரைப்பது. அந்த சலாம் சொல்லக்கூடிய விஷயங்களில் இன்றைய பெரும்பான்மையான முஸ்லீம்கள் எப்படி பின்பற்றுகிறார்கள்? சலாமை சொல்லி நன்மையை சம்பாதிக்கின்றார்களா அல்லது சலாமை சொல்லி அவர்கள் நன்மையை இழக்கின்றார்களா என்பதுதான் இன்றைய முக்கியமான என்னுடைய பதிவாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குண நலன்கள் பாருங்கள். அவங்களுடைய மிகப்பெரிய நற்குணங்களை பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு ஹதீஸ் வருது புகாரியில், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறியவர் பெரியவருக்கும் நடந்து செல்பவர் அமர்ந்திருப்பவருக்கும் சிறு குழுவினர் பெருங்குழுவினருக்கும் முதலில் சலாம் முகமன் சொல்லட்டும். அழகான முறையில் பெரியவர் சிறியவருக்கு சலாம் சொல்லட்டும், நடந்து செல்பவர் அமர்ந்திருப்பவருக்கு சலாம் சொல்லட்டும், ஒரு சின்ன கூட்டம் இருக்கா அந்த பெரும் குழுவினருக்கு முதலில் சலாம் சொல்லட்டும் அப்படின்றத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய ஒரு உபதேசம் நமக்கு சொல்கிறாங்க. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பிறர் வீட்டில் 3 முறை சலாம் கூறி அனுமதி பெற்று நுழைய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சபையோருக்கு அல்லது அயலார் வீட்டுக்குள் நுழைய அனுமதி கேட்டு சலாம் கூறினால் 3 முறை சலாம் கூறுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருப்பாங்களாம்? சபையோருக்கு அல்லது அயலார் வீட்டுக்குள் நுழைய அனுமதி கேட்டு சலாம் கூறினால் 3 முறை சலாம் கூறுவார்கள். அந்த 3 முறை சலாமுக்கு பதில் வரலைன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் திரும்பி வந்துவிடுவார்கள் என்ற ஹதீஸ்லாம் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களில் ஒருவர் தன்னுடைய சகோதரரை சந்தித்தால் அவருக்கு சலாம் சொல்லட்டும். அவர்கள் இருவருக்கும் மத்தியில் ஒரு மரமோ அல்லது சுவரோ அல்லது கல்லோ குறுக்கிட்ட பிறகு அவரை சந்தித்தால், மீண்டும் சந்தித்தால் அவருக்கு சலாம் கூறட்டும். அதாவது ஒருத்தரை நம்ம சலாம் சொல்லிட்ட பிறகு அவரை நம்ம கடந்துட்டோம், மறுபடியும் அவரை நம்ம சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வருது. சற்று ஒரு நேரத்தில் அவர் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் மறுபடியும் நீங்கள் சலாம் சொல்லுங்கள் அப்படின்றது அழகான முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கற்றுத்தராங்க. அதே போல் நாம் இன்றைக்கு முஸ்லிம்கள் மத்தியில் அண்ணன் தம்பிகள் பகைமைகள் இது எல்லாம் நாம் விட்டுவிட வேண்டும், அதில் நிலைத்திருக்கக்கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உபதேசம் செய்கின்றார்கள்.
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தம் சகோதரரிடம் மனஸ்தாபம் கொண்டு 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று, அனுமதியே இல்லைன்றாங்க. அவர்கள் இருவரும் சந்தித்து ஒருவரை ஒருவரை விட்டு ஒருவர் முகத்தை திருப்பிக் கொள்வார், இவ்வாறு செயலாகாது. சலாமை முதலில் தொடங்கியவர் தாம் இவர்களில் இருவரில் சிறந்தவர் தான். யார் சிறந்தவர்களா? முதல்ல யார் சலாம் சொல்வார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள். அப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்களாக வேண்டும் என்று சொன்னால் நாம் பகமையெல்லாம் விட்டுவிட்டு பகமை பாராட்டாமல் முதலிலே சலாம் சொல்லணும். அப்போ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, சலாம் சொல்வது நிறைய விஷயம் இருக்குது. நாம் இன்றைக்கி குறிப்பிட்ட விஷயங்கள் தான் சொல்ல போகிறோம். முக்கியமாக யூதர்களைப் போல சலாம் சொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்காங்க. இப்போ யூத கிறித்துவர்கள் எப்படி சலாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யூதர்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் சலாம் கூறுவதை போன்று நீங்கள் சலாம் கூறாதீர்கள். அவர்களுடைய சலாம் வார்த்தைகள் இல்லாமல் முன்கைகள் மூலம், தலை தாழ்த்துவதின் மூலம், சைகையின் மூலமாகும். இந்த ஹதீஸ் நசாயில் இருக்குது, அஸ்-சுனான் குப்ரால இருக்குது. இது விஷயம் என்னன்னு பார்த்தா, இன்றைக்கு பெரும்பான்மையான முஸ்லீம்கள் செய்யக்கூடிய தவறு, வாய்மொழிதல் சலாம் இல்லாமல் கைகளை காட்டுவதும், சலாம் சொன்னால் அவர்கள் தலையை சாய்த்து சாய்த்து அதற்கு பதில் தருவதுமாக இருக்கின்றது. இது யூத கலாச்சாரம், கிறித்துவ கலாச்சாரம். இது நீங்கள் பின்பற்றக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது. வாய்மொழிதலோடு அழகிய முறையில் சலாம் சொல்ல வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அழகிய முறையில் நாம் சலாம் பரிபூரணமாக சொல்வோம், முழுமையான சலாமாக சொல்வோம், அதற்கான நன்மை உள்ளது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறினார். நபி அவர்கள் அவருக்கு பதில் சலாம் கூறினார். பின்னர் அவர் உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு 10 நன்மைகள் என்று கூறினார்கள். பிறகு மற்றொரு வந்தார், அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பதில் கூறியவுடன் அவர் அமர்ந்தார். நபி அவர்கள் இவருக்கு 20 நன்மைகள் என்று கூறினார்கள். பிறகு மற்றவர் வந்தார், அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறினார். அவருக்கு நபி அவர்கள் பதில் கூறினார்கள். பிறகு அவர் உட்கார்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு 30 நன்மைகள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபுதாவத்தில் இடம்பெற்றிருக்கு. இது மாதிரியான சலாம்கள் பரிபூர்ணமாக சொல்லப்பட வேண்டும் சொல்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மறுமை நாளுடைய அடையாளம் என்னன்னு கேட்டால், அதாவது ஒருவர் சலாம் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தா, தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் சலாம் சொல்லுவாங்க.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் என்ன தெரியுமா? நீங்கள் அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் நீங்கள் சலாம் சொல்லுங்க. இஸ்லாத்தில் சிறந்தது எது தெரியுமா? பசித்தோருக்கு உணவளிப்பதும் நீங்கள் அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் சலாம் கூறுவதாகும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான நன்மை சம்பாதிக்கக்கூடிய சலாம் நாம் இன்றைய முஸ்லிம் மக்கள் எப்படி நடைமுறைப்படுத்துகின்றோம் என்பதைத்தான் உணர வேண்டும். அதற்காகத்தான் முக்கியமாக இந்த வீடியோவை நான் பதிவிட்ட காரணம். இன்ஷா அல்லாஹ் சலாமை பற்றி இன்னும் பெரும்பான்மையான நிறைய ஹதீஸ்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.